அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி செப்டம்பர் 29, 2025. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நல்ல குணமான சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கு ஏற்ற தூய நாட்டு இன மாடுகளை மட்டுமே கடந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் வளர்ப்புக்கு பண்ணை தேவைக்கு விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய விற்பனை பதிவாக நாம் பார்க்க இருப்பது ஒரு நல்ல ஐஸ்வர்யமான முகலட்சணம் நிறைந்த சுழி சுத்தமான வெறும் 2 பல் தரத்தில் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல செவலை நிறத்தில் ஒரு தூய நாட்டு பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். தற்போது இந்த பசு பார்த்திங்கன்னா 7 மாத சினை நிறைவடைந்துள்ளது. டாக்டர் மூலம் அதனுடைய சினையும் உறுதி செய்யப்பட்டது. ஒரு உடல் கூச்சம் இல்லாத நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு அழகான முகலட்சணமான பசு இது. உங்களுக்கு இந்த பசு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த அழகான லட்சணமான நாட்டு பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 27,500 சொல்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கி செல்லலாம். அப்படி முடியாதவங்களுக்கு அனைத்து விவரங்களுமே இந்த பதிவிலே காட்டப்படும். இப்போது இதனுடைய சுழி விவரம்: நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. கொண்டையில் இருக்கும் சுழியும் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிழுக்கு பின்னால் அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக இந்த சுழி சுத்தமான 7 மாத சினை நிறைவடைந்த தலையீற்று செவலை நிற நாட்டு பசு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. முடிந்த அளவு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ அல்லது இதற்கு பின்னால் வரக்கூடிய எந்த ஒரு பசுவோ பிடித்திருந்தாலும் உடனடியாக தயங்காமல் எங்களுக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நல்ல நாட்டின பசுக்களை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.